கொய்யா இலை, கொய்யா பழத்தில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் அதுதான் உண்மை. ஏன்னா அதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்மளுக்கு எல்லா விதத்துலேயும் எல்லா நோய்களுக்கும் குணப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது அந்த கொய்யா இலைக்கும் கொய்யா பழத்துக்கும். ஸோ அதை பற்றி தான் நான் வந்து இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். இந்த பதிவை வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நம்ம வீடியோவை.
அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு மருத்துவ குறிப்பும் உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கிறதுனால தான் சொல்கிறேன். இது ரொம்பவும் நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய கொய்யா இலையும் கொய்யா பழமும். ஸோ ரொம்ப காஸ்ட்லியும் கிடையாது. நம்ம வீட்டுங்கள்லேயே வந்து வளர்க்கக்கூடிய செடி தான் இது. ஸோ நம்ம நாட்டில் வந்து இந்த கொய்யா மரம் அப்படின்றது இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவை டீட்டெயிலாக நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்ட்டு. ஸோ இடையில நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா இடையில நம்ம சொல்கிற பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து தெரியாமல் போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன் காய்ஸ். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. கூட ஆல் என்ற ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்.